ஸ்டார்ட் பண்ணிட்டியா?
ஆ, ஸ்டார்ட் பண்ணேன்.
ஸ்டார்ட் பண்ணிட்டியா?
வணக்கம்மா, நான் விருதுநகர் மாவட்டத்திலேருந்து வர்றேன். சமூக விழிகள் அப்படின்ற ஒரு மனித உரிமை சார்ந்த நிறுவனத்தினுடைய நிர்வாக இயக்குனர் நான். உங்கள் பையன் தேவேந்திர ராஜாவினுடைய செய்தியை வந்து நாங்கள் டிவி செய்தியிலையும் பத்திரிகை செய்தியிலையும் பார்த்து தான் இந்த வழக்கு சம்பந்தமான விசாரணைக்கு வந்திருக்கிறோம்மா. நீங்கள் தூத்துக்குடி மாவட்டத்தில் எந்த கிராமமா, என்ன நடந்தது அது கொஞ்சம் விரிவாக சொல்லுங்களேன்.
அது தூத்துக்குடி ஸ்ரீவைகுண்டத்தில்
உங்கள் தூத்துக்குடி மாவட்டமா?
தூத்துக்குடி மாவட்டம். வணக்கம். ஸ்ரீவைகுண்டம் மாவட்டத்தில் அரியநாயகிபுரம்னு ஒரு ஊரில் நாங்கள் வசித்து வரோங்க சார். என் பிள்ளை பள்ளிக்கூடம் அன்றைக்கி பரீட்சை எக்ஸாம்னால பரீட்சைக்காக என் பிள்ளை ஏழரைக்கே கிளம்பி போனான் சார். ஆனால் என் பிள்ளை கபடி விளையாட்டில் நல்லா விளாடுவான் சார். அது கபடியில் முன்னுக்கூட்டியே என் பிள்ளைக்கு விரோதம் இருந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடியே விரோதம் இருந்திருக்கு சார். ஆனால் என் பிள்ளை என்கிட்ட எதுவும் சொல்லலை. அவங்களும் இப்படி சண்டை போட்டோம் எதனால அப்படின்னு என்கிட்ட வந்து சொல்லலை சார். வந்து அது ஏழரை போல் இருக்கும். வந்து இந்த இதை மனசில் வச்சுக்கிட்டு விளாட்டில் இவன் இந்த குறைஞ்ச ஜாதிக்காரன் இப்படி வந்து இப்படி முன்னிலையில் வாரானே, எங்கே போனாலும் நம்மளுக்கு நம்ம நம்மளால் ஜெயிக்க முடியல. இருபத்தி மூணு டீம் இருபத்தி மூணு டீமில் இந்த ஒரு குறைஞ்ச ஜாதிக்காரன் இப்படி ஜெயிச்சு முன்னிலையில் நிற்கானே, இவன் இந்த நிலைமைக்கு வரவே கூடாது அப்படின்னு அவன் மனசில் எவ்வளோ வெறுப்பு இருந்துச்சா என்ன ஏதுன்னு தெரியல சார். என் பிள்ளை ஏழரை பரீட்சை எக்ஸாம் எழுத போகிற டயத்தில் என் பிள்ளை பஸ்ஸை மறித்து அந்த ரெண்டு பேரும் என் பிள்ளை சட்டை பிடிச்சி கீழே இழுத்து ஓட ஓட வெட்டியிருக்காங்க சார். எவ்வளோ ஒரு பரிதாபம் சார். என் பிள்ளைக்கு
ஒன்றும் நினைக்காதீங்கம்மா, நாங்கள் எல்லாருமே உங்கள் கூட சட்ட ரீதியாக துணை நிற்கிறோம். இதில் இந்த வழக்கில் வந்து மக்கள் தேசம் கட்சியினுடைய தலைவர் வழக்கறிஞர் வீர தளபதி ஆசையார் உங்கள் கூட கூட நிற்கிறாரு.
ம் ம்
ஏற்கனவே வந்து சந்திச்சிருக்கிறாங்க. வழக்கறிஞர் ஆசை கதிரவனும் உங்களுக்காக இங்கே உள்ள அதிகாரிகள்ட்டெல்லாம் பேசி சட்ட ரீதியான உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கூடுதலாக நாங்களும் உங்கள் கூட இருப்போம். நீங்கள் கண்கலங்க வேண்டாம். தமிழ்நாடு முழுக்க உங்களுக்கு கூட பிறந்த அண்ணன் தம்பிமார்கள்லேருந்து தாய் தகப்ப வரை எல்லாருமே உங்களுக்கு பக்கபலமாக இருக்கோம். நீங்கள் தனி ஆள் இல்லை.
நான் அரசாங்கத்துக்கு ஒரு கோரிக்கை சார். என் பிள்ளைய மாதிரி இந்த இப்படி ஒரு கிராமத்தில் எந்த பிள்ளைங்க என் பிள்ளைய மாதிரி என் நம்ம குறைஞ்ச ஜாதிக்கு எந்த பிள்ளைங்களுக்கும் இப்படி ஒரு பிரச்சனை வரவே கூடாது சார். இதையோட ஜாதி ஒழியணும் சார், ஜாதி ஒழியணும். என் பிள்ளைக்கு வந்த நிலைமை யாரும் வரக்கூடாதுன்னு மனப்பூர்வமாக வேண்டிக்கிடுதேன் சார். என் பிள்ளை
தம்பியோட தம்பியோட நிலைமைக்கு நீங்கள் தமிழக அரசுக்கு எதுவும் கோரிக்கை வைக்கிறீங்களாம்மா? தமிழக முதலமைச்சருக்கு எதுவும் நீங்கள் கோரிக்கை வைக்கிறீங்களா?
ஆமாம் சார், ஆமாம் சார். என் பிள்ளைக்கு ரெண்டு கையிலையும் விரல் விரல பூரா வெட்டிட்டாங்க சார். என் பிள்ளைக்கு எந்த பொருளையும் ஸ்ட்ரென்த்தாக தூக்க வைக்க எதுவுமே முடியாது சார். அதனால் என் பிள்ளைக்கு அரசாங்கத்துக்குள்ள ஏதாட்டும் ஒரு வேலை வாய்ப்பு கொடுக்கணும். திரும்ப அவன் ஸ்போர்ட்ஸு ஸ்போர்ட்ஸில் அவன் ரொம்ப இதனால தான் என் பிள்ளைய வெட்டவே செஞ்சுருக்காங்க. ஓட ஓட அனாதையாக ஒரு கால் மணி நேரம் என் பிள்ளை ஒத்தையெல்லாம் அனாதையாக கிடந்து இருக்கு சார். அதனால ஸ்போர்ட்ஸுக்குலேயும் அவனுக்கு ஏதாட்டும் முன்னுரிமை கொடுத்து வேலைக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு நான் ரொம்ப வேண்டிக்கிறேன் சார்.
கண்டிப்பாங்க.
ஆமாம் சார். அதே மாதிரி ஜாதி ஒழியணும். இதே நிலைமை இனிமேல் தமிழகத்தில் எந்த மாதிரி இந்த ஜாதி பிரச்சனை, ஜாதியால் வெட்டணும் குத்தணுங்கிறது எந்த நிலைமைக்கும் இந்த எந்த ஒரு பிள்ளைக்கும் என்ன என் பிள்ளையோட லாஸ்ட்டாக இருக்கணும் சார் அப்படின்னு ஒரு உங்கள்கிட்ட வேண்டி வேண்டி கேட்டுக்கிறேங்க சார்.
வரும். ஆ ஒட்டுமொத்த தமிழக வாழ் பறையர் சமூக மக்களுக்கும் ஒரு கோரிக்கையாக அந்த காணொளி வாயிலாக ஒரு வேண்டுதல் விடுக்கிறேன். இது என்னன்னு கேட்டிங்கன்னா, குறிப்பாக இப்போ தமிழகத்தில் வந்து பட்டியல் சாதிகள் நிறைய தாக்குதலுக்கு உள்ளாகுது. அதில் இந்த பறையர் சமூகத்துக்கான பாதிப்புகள் அதிகம். கடந்த இந்த ஒரு மாதத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா எட்டு இது மாதிரியான சம்பவங்கள் நடந்துருச்சு. எட்டு சம்பவங்கள். இனி இது இது தொடரத்தான் செய்யுது. இதை வந்து என்ன சொல்கிறதுன்னா, இந்த பறையர் சமூகத்தில் ஒரு ஒற்றுமை இல்லைங்கிறது தான் இங்கே இப்போ ஒரு உண்மையான பிரச்சனையே. ஒருத்தருக்கு ஒரு தாக்குதல் நடக்குது அப்படின்னா அந்த தாக்குதலுக்கு ஒரு சமுதாய ரீதியான உணர்வோட ஒன்றா ஒரு உணர்வோட நீங்கள் களமிறங்கி போராடினால் மட்டுமே இங்கே முடிவுக்கு வரும். இல்லை நாங்கள் ஒரு கட்சி சார்ந்து இருக்கிறோம், இயக்கம் சார்ந்து இருக்கிறோம், எங்கள் கட்சியினுடைய தலைமையோ அல்லது இயக்கங்களினுடைய தலைமையோ உத்தரவு போட்டால்தான் நாங்கள் வந்து இங்கே ஆர்ப்பாட்டம் பண்ணுறதோ சாலை மறியல் பண்ணுறதோ நாங்கள் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு நிலைமையில நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறீங்க. அதை முத கைவிடுங்க. சமுதாய உணர்வோட ஒருத்தர் நம்ம சமூகத்தார் பாதிக்கப்படுறாங்கன்னா ஒரு உரிமையோட உணர்வோட அவங்களுக்கு குரல் கொடுங்க. தன்னெழுச்சியா வெளியே வாங்க. தயவு செஞ்சு கேட்டுக்கிறோம், தன்னெழுச்சியா வெளியே வாங்க. ஏன்னா இந்த மக்களுடைய எழுச்சியை வச்சுதான் அந்த சமூகத்தினுடைய தலைவர்கள். அதுதான் உண்மை, நிதர்சனமான உண்மை அதுதான். இங்க நம்மளே ஒற்றுமை இல்லாம ஒருத்தருக்கு ஒருத்தர் விரோதமா ஒரு பிற்போக்குத்தனமா நம்ம வாழ்ந்துகிட்டு இருந்தோம் அப்படின்னா தலைமைகள் எங்க நமக்காக வெளியில வருவாங்க? அதனால பறையர் சமூக மக்கள் தன்னெழுச்சியா நீங்க இன்னைக்குள்ள இளைஞர்கள்லாம் வெளியில வாங்க. என்ன நீ தொ தொட்டேன்னா நான் திருப்பி தொடுவேன், நீ என்கிட்ட அன்பா நடந்தேன்னா நானும் உன்கிட்ட அன்பா நடப்பேன்ற மாதிரி நீங்க வாங்க. இந்த நிலைமை வந்தால் மட்டுமே நம்மளுடைய தலைமைகளும் நம்மளுக்காக மாநில லெவல்ல, மத்திய லெவல்ல பல அதிகாரிகள்ட்டையும் சரி அரசாங்கத்திலையும் சரி முட்டி மோதி பேசுவாங்க. எந்த ஒரு இது இல்லாம நமக்காக பேசல நமக்காக பேசலன்னா எப்படி பேசுவாங்க? கட்டமைப்பை வலுப்படுத்துவோம். கட்டமைப்பை வந்து இந்த சமூகத்துல பிறந்த நம்ம தான் இங்கே அந்த கட்டமைப்பை வலுப்படுத்தணும். சமுதாயத்துல பிறந்த நம்ம நமக்குள்ள ஒரு ஒற்றுமையோட ஒவ்வொரு பாதிப்புகளுக்கும் குரல் கொடுத்தோம்னா தான் நம்மளுடைய தலைமைகள் அதை வந்து மத்திய அரசோ மாநில அரசோ கவனத்துக்கு அவங்க எடுத்து கொண்டு போவாங்க. அதனால பறையர் சமூக மக்களுக்கு ஒரு வேண்டுகோளா வைக்கிறேன், சமுதாய ரீதியா முதல்ல ஒன்று சேருங்க. இது போக இந்த தேவேந்திர ராஜாவினுடைய வழக்குல மக்கள் தேசம் கட்சியினுடைய தலைவர் வீரத்தளபதி ஆசியார் அவர்கள் ஒரு சிறப்பான ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு முன்னெடுப்பை கொண்டு போயிருக்கிறாரு. வழக்கறிஞர் ஆசை கதிரவன் அவர்களும் இந்த வழக்கில் முன்ன நின்று இந்த வழக்கை கொண்டு போறாங்க. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, டெல்லி உச்ச நீதிமன்றத்தினுடைய ஒரு தீர்ப்பை முன்னுதாரணமாக காட்டி குற்றச்சம்பவத்தில் ஈடுபட்டவங்க சிறார்கள், பதினெட்டு வயதுக்கு கீழே உள்ளவங்களா இருந்துட்டாலுமே கூட அந்த குற்றத்தை செய்யும் போது அவங்களுடைய மனநிலை அதை முறையாக ஆய்வு பண்ணி அந்த மனநிலையின் அடிப்படையில் அவனை குற்றவாளி ஆக்குங்கன்ற ஒரு உச்சநீதிமன்ற தீர்ப்பை காரணம் காட்டி உள்ள வர்றாங்க. இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க முயற்சி. அண்ணன் ஆசை கதிரவன் வழக்கறிஞர் அவர்களுக்கும் மக்கள் தேசம் கட்சியினுடைய தலைவர் வீரத்தளபதி ஆசியார் அவர்களுக்கும் சமூக விழிகள் நிறுவனம் என்னென்னைக்கும் கடமைப்பட்டிருக்கு. இந்த பறையர் சமூகமும் உங்களுக்கு வந்து கடமைப்பட்டிருக்கு. இந்த மக்களுடைய பாதிப்புக்கு உண்மையா உணர்வு பூர்வமா நீங்க இந்த மக்களுக்காக இறங்கி வேலை செய்யறதை நாங்க உண்மையில வரவேற்கிறோம். இது மாதிரி இதே பறையர் சமூகத்துக்கான கட்சி தலைமைகள்லாம் உணர்வு ரீதியா ஒரு உணர்வு பூர்வமா நீங்க இறங்கி வேலை செய்யுங்கன்னு தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். இந்த வழக்கில் பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்தாரோட தொடர்ச்சியை நம்ம வந்து களத்தில் நிற்போம். இது இல்லை, இனிமேல் இப்படி ஒரு சம்பவம், அதாவது இந்த தேவேந்திர ராஜா மட்டும் இல்லை, இனி வர்ற காலங்களில் இந்த பறையர் சமூகத்தில் வேற யாரும் பாதிக்கப்படக்கூடாது. இந்த ஒரே நோக்கத்துக்காக இனமாக கூடுங்கள் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒரு கோரிக்கை வைக்கிறோம். நீங்கள் எந்த கட்சியில் வேணாலும் இருங்க, எந்த இயக்கத்தில் வேணாலும் இருங்க, ஆனால் தயவு செஞ்சு பறையனா இருங்கன்ற கோரிக்கையை முன் வச்சு இனி வர்ற காலங்களில் இனமாய் கூடுவோம், நமக்கான உரிமைகளை நாம் வென்றெடுப்போம்ன்ற கோரிக்கையோட களத்துக்கு வருவோம். நன்றி.